யுவதிகளை பத்தி சொல்றேன், நல்லா கேளுங்க. இன்றைக்கு ஏன் இவ்வளவு டிவோர்ஸ் தெரியுமா? வல்லாஹி தாய்மார்களை, இதுக்கு மேல நீங்க உங்க குழந்தைக்கு நஞ்சை கொடுக்கறதா இருந்தா செய்யுங்க. நீங்களாம் நஞ்சை கொடுத்து சாகடிக்கிற வேலை எக்கச்சக்கமா. நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், இன்றைக்கு ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இவ்வளவு டிவோர்ஸ் நடந்துச்சா? இவ்வளவு சண்டை பிடிச்சாங்களா? குடும்ப வாழ்க்கையில இவ்வளவு பிளவா? நீங்க அந்த காலத்துல பத்து புள்ளியோட வாழ்ந்த வாழ்க்கை, உங்க உமமா வாழ்ந்த நேரம், அப்ப இருந்த டி வாழ்க்கை இப்ப இருக்குது. இப்ப எல் கணனி முன்னேறிட்டு எல்லாமே இருக்குது. இப்ப உள்ளவன் படிக்கிறான், அப்ப அஞ்சாம் ஆண்டு எட்டாம் ஆண்டு, இப்ப ஏ லெவல் பண்றான், டிகிரி போறான். ஆனா வாழ தெரியல. ஏன் தெரியல தெரியுமா? இந்தியாவுடைய திரைப்படங்களும் நாடகம், உலகம் எங்கும் உள்ள திரைப்பட நாடகம் ஒரு கொள்கையை விலக்கி வாங்கியிருக்குது. என்ன கொள்கை தெரியுமா? அமெரிக்கா இடிஞ்சு உளுந்ததுக்கு ஒரு காரணம் இருக்குது. நல்ல மனசுல வச்சுக்கோங்க, நல்ல மனசுல வைங்க. என்னுடைய அருமை தாய்மார்களே, நான் சொல்லக்கூடிய இந்த செய்தியை போல்டா வைங்க. உங்க குழந்தைகளுக்கு நீங்க கொடுக்கிற நஞ்சு இது. சமத்துவம் என்ற ஒரு கொள்கையை கையில் எடுத்தாங்க. என்ன எடுத்தாங்க தெரியுமா? அமெரிக்காவுல ஆம்பளை பொம்பளை ரெண்டு சமணன்ட்டாங்க. என்ன சொன்னாங்க? ஆம்பளை எங்களை மாதிரி தான் பொம்பளைன்ட்டாங்க. இப்ப என்னாச்சு? இப்ப நான் கேட்கிற இந்த பாடசாலையில ஒரு பிரின்சிபல் இருக்கிறார், ரெண்டு பேர் ஆனா என்ன ஆயிரும்? நாட்டுல நாலு ஜனாதிபதி ஆனா என்ன ஆயிரும்? ரெண்டு பிரின்சிபல் தான், ஒருத்தர் ஒன்றரை மணிக்கு விடுவார், ஒருத்தர் ரெண்டரை மணிக்கு விடுவாரு. புள்ள எதை கேட்கிறது? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, என்ன பண்றது? வீட்டுக்கு குடும்பத்துக்கு தலைமை வேணும். அர்ரிஜாலு கவ்வாமுன அலன் நிசா. இளைஞர்களை யுவதிகளை நல்ல கவனமா புரிஞ்சுக்கோங்க. படம் பார்த்த கதையில மூழ்கில புள்ளைய முடிச்சிங்கண்டா முடிஞ்சு போச்சு கதை. ஏன் முடிஞ்சு போச்சு? உன் கதையும் சரி அவ கதையும் சரி. ஏண்டா பள்ளிக்கு தலைமை வேணும், பள்ளிக்கு தலைமை வேணும், ஒரு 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 ஜமாத்துக்கு தலைமை வேணும், எல்லாத்துக்கும் தலைவர் வேணும். வீட்டுக்கு தலைமை வேணாமா? யார் முடிவெடுக்கிறது? அர்ரிஜாலு கவ்வாமுன அலன் நிசா. இது இஸ்லாமிய சட்டம். ஆணை பெண் நிர்வகி, பெண்ணை வந்து ஆம்பளை நிர்வகிப்பாங்க. மசூரா சொல்லுங்க, முடிவு யார் எடுக்கிறது? ஆம்பளை எடுக்கணும். என்ன சட்டம் கொண்டாதான் தெரியுமா? ஏ பொம்பளைக்கு ஆண்மா இல்லையா? அது என்ன அடிமையாக்குறீங்க? என்ன கருப்பு கருப்பா உடுப்பாட்டினீங்க? பொம்பளையும் சமனண்டா, ஆணும் பெண்ணும் ஈக்குவலண்டா. ஓ அப்படியா? நீ மலேசியா போ, நான் சிங்கப்பூர் போறேன்னா பொம்பளை அவ போனா. அட பொம்பளோட உசுறு கற்புல இருக்குது, அவ வாழ்க்கை கற்பு. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மகரம் தேவையில்லை, அஜ்னபி எல்லாம் தேவையில்லை. எனக்கு எதுக்கு துணை? நீர்கொழும்பு ஆஸ்பத்திரியில பல ஆண்டுகள் வழக்கு போய் மல்வானையை சேர்ந்த ஒரு நீதிபதி, முஸ்லிம் நீதிபதி தான் தீர்ப்பை கொடுத்தார். தீர்ப்பை நீர்கொழும்பு நீதிமன்றத்தில் தீர்ப்பு கொடுத்த ஒரு முஸ்லிம் நீதிபதி. இலங்கையை உலுக்கி பிடிச்ச ஒரு வழக்கு இன்றைக்கு பல ஆண்டுகளுக்கு முன்னாடி. என்ன வழக்கு தெரியுமா? ஒரு டாக்டர்கிட்ட ஒரு பொம்பளை போல போயிட்டா.
அவங்களுக்கு தான் தேவையில்லையே துணை. எதுக்கு துணை? அவங்க பிரிக்க மாட்டாங்க. ஆம்பளை பொம்பளை எல்லாம் செப்பரேட் பண்ண எதுக்குப்பா? ஒன்றுல மட்டும் செப்பரேட் பண்ணுவான். போய் பாருங்க பப்ளிக் டாய்லெட்ல, இது ஆம்பளை டாய்லெட் பொம்பளை டாய்லெட். அது ஏன்பா டாய்லெட்டை மட்டும் செப்பரேட் பண்றோம்? எல்லாத்தையும் நாங்க எப்படி செப்பரேட் பண்றோம்? டாய்லெட் மட்டும் ஒன்றை வை, ஏன் ஒரு டாய்லெட் இயலாதா? லேடிஸ் டாய்லெட் போகாது போகாது, ஏ லேடிஸ் டாய்லெட் போனா பொம்பளை ஆயிடுவானா? என்னடா நீங்க அதுல பிரிச்சிருக்கிறீங்க? நாங்க எல்லாத்துலயும் பிரிச்சோம். இவன் நீர்கொழும்பு ஆஸ்பத்திரிக்கு போனா அவன் அன்றாதபுரத்துல டாக்டர், கிராமம் கூ கிராமத்துல பிறந்தவன். அவங்க உமா அப்பா கஷ்டப்பட்டு எப்படியோ மெடிக்கல் காலேஜ் போயிட்டான். மனுஷன் ஆம்பளை தானே பொம்பளை தானே. ஜுயினல் இன்னாசி உப்பு ஷாவாத்தி மினன் நிசாயி வல் பனீன வல் கனாத்தில் முகந்தரத்தி மினத் தஹபி வல் ஃபில்லா வல் கைலில் முஸவ்வமத்தி வல் அனாம் வல் அர்ஷ் ஸாலிக மதாஉல் ஹயாத்தித் துன்யா. அல்லாஹ் அடுக்கிறான். இதெல்லாம் உனக்கு விருப்பம்பா, உன் புள்ள விருப்பம், சொத்து விருப்பம், செல்வம் விருப்பம், எல்லாத்தையும் அடுக்கிறான். அடிக்கடி நம்ப ஒன்னுக்கு எது கொண்டு வரான் தெரியுமா? ஆம்பளைக்கு பொம்பளை விருப்பம் பண்ணான். நம்ப ஒன் என்ன? பொம்பளை தான் உனக்கு, ஆம்பளை இருந்தா உனக்கு பொம்பளை தான் விருப்பம்ட்டான். இவங்கள்ட்ட அதெல்லாம் இல்லையே, துணையெல்லாம் போகணும்னு எங்கள்கிட்ட கேட்பாங்க. எதுக்கு துணை போகணும் தங்கச்சியோட, ஏன் நானா போகணும், இவ தனியாக போவேலாதா, அவங்க ஆன்மா இல்லையா? நடந்த கதையை சொல்றேன். டாக்டர் என்ன பண்ணிட்டான், சுபகு நேரம் டைம் கொடுக்குறான். நீர்கொழும்பு ஆஸ்பத்திரியில், பிரைவேட் இல்லை கவர்மெண்ட், வாங்கண்டான். மேல் மாடிக்கு நாலாம் மாடி, இன்னைக்கு வரப்போங்களையும் பார்த்து தான் வரேன் இல்லைங்களா, ஆறு மாடி கட்டிடும். அப்ப அவன் மேலே வர சொல்லிட்டான், ட்ரீட்மெண்ட் இப்படி தான் செய்யணும், வயிற்றுக்கு வழியா செக் பண்ணணும்ட்டான். ட்ரீட்மெண்ட் நடக்கல, வேற மாதிரி நடக்குது. இவ கத்த ஆரம்பிச்சிட்டா, அவன் தடமாறுறான், திணறான், களத்தை நசுக்கி இருக்கிறான், வாக்குமூலம் அவன் கொடுத்தது எல்லாம் இது பண்ணிருக்கிறான். சத்தம் கேட்டு ஓஹோ கேவலம் ஆயிருமா, ஷைத்தான் டென்ஷன் உண்டாக்கிருவான். கொண்டு போய் ஒரு இடத்துல இருக்க விட்ட உடனே அவன் சிரிப்பான், ஆஹா ஆஜியார் மாட்டிட்டாரு. வயாமுருக்கும் பில் ஃபாயிஷா, செய்டா இத, இந்த அநியாயத்தை பண்ணி நாங்க எங்க கண்ட்ரோலை இழந்துருவோம், அப்புறமேல அழுவோம், துடிப்போம். டாக்டரா படிச்சவன் என்ன பண்ணிட்டான், வெளியே வந்து தூக்கி போட்டான் கீழே, செத்த நினைச்சு தூக்கி போட்டான். அந்த பொம்பளை புள்ள சாகலையே, மேல் மாடில இருந்து கீழே உளுந்தவன் அவசரமா அதுக்குரிய ட்ரீட்மெண்ட் அங்க இல்ல, ராகமிக்கு அனுப்புறாங்க, அங்க இருந்து ஜெனரலுக்கு அனுப்பு, கம் இதுல இருந்து நீர்கொழும்புல இருந்து அனுப்பினா ஆம்புலன்ஸ் போகுது. அதுக்கு பிறகுதான் போய் சாகுவா. அதுக்கு பிறகு அவங்க குடும்பத்தார் சந்தேகம் பண்ணிட்டாங்க. சந்தேகம் பண்ணி வழக்கு போட ஆரம்பிச்சிட்டான். இப்ப கம்பி என்றான். என்னாச்சு, பல ஆண்டுகள் வழக்கு ஓடுது. போனா தீர்ப்பு நாள் என்ன வருகிறது, கொலைதான், தூக்கி தான் போட்டிருக்கிறான், மேலே என்ன தள்ளி இருக்கிறான், இப்படிதான் செத்தா.
விட மாட்டான். ஆம்பளை பொம்பளை சுபஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, படிச்சு டாக்டராய் கூக்கிராமத்திலிருந்து வந்த டாக்டர் கம்பி என்றான். அவன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. சீரழிச்சு சுத்தி விட்டுருவான். ஷைத்தான் இதான் வேலை, ஷைத்தான் வேலை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இப்ப வழங்குதா ஏன் மகரம் என்று, இப்ப வழங்குதா என்ன சட்டம் என்று, islam என்ன சொல்லிச்சென்று, islam என்ன சொல்லுது? கபுலில் ஃபஜ்ர், அதாவது பாதல் இஷா, இஷாக்கு பிறகு உங்க புள்ள அனுமதி கேட்டு வரணும். நீங்க திரைய போட்டணும், அது உங்களுக்கு ஒரு நேரம். எத்தனை கணவர்மார்கள் மனைவிமார்கள் இதெல்லாம் செய்றீங்க? இப்ப வழங்குதா ஏன் டிவோர்ஸ் என்று? இந்த இந்தியாவுடைய நாடகம் என்ன கொடுத்துச்சு? மாப்பிள்ளையா மதிக்கலாம் தேவையில்லையே, நாங்க ரெண்டு பேரும் ஈக்குவல் தானே. ஏ என்னப்பா நீனு ஈக்குவல் நானும் ஈக்குவல், ஆம்பளை பொம்பளை சமன் தானே. சமனாக்கினீங்க தானே, குட்டிச்சோராச்சே. என்னாச்சு? குடும்பமா வாழ்ந்தவன் ஒரு ஆடு மாடுக்கு தெரியுது, சிங்கத்துக்கு தெரியுது, புலிக்கு தெரியுது, ஆணும் பெண்ணும் சேர்ந்தாதான் குட்டி போடலுமெண்டு அமெரிக்கால உள்ள மரமண்டைக்கு வழங்கலையே. அவன் உம்மா வாப்பா அப்படிதான் நினைச்சான், அதனால இவன் கிடைச்சான். இன்றைக்கு உள்ளவன் ஆம்பளை ஆம்பளை பொம்பளை பொம்பளை போறானே. என்னாச்சு தெரியுமா? எப்ப பார்த்தாலும் சண்டை. ஏன் சண்டை? யார் லீடர்? நீ கையை வச்சா கோர்ஸுக்கு போயிருவேன், லீடர்ஷிப் பண்ண இயலாது, ரெண்டு பேரும் சமனண்டா. பொம்பளை தீர்மானிச்சா இதை விட என் ஃப்ரெண்ட் நல்லமே, என்ன புரியுறாவே, உன் நான் ஃப்ரெண்டை முடிக்கிறேன். ஆம்பளை தீர்மானிச்சான் இவளை விட என் நண்பன் நல்லா இருக்கிறானே, நான் சொல்றதை கேட்கிறானே. உலக வரலாறில் மிக மோசமான பாவத்துக்கு அமெரிக்கர்கள் துணை போனார்கள், உலகம் எங்கும் துணை போனார்கள். ஒரே ஒரு சட்டத்தை தூக்கி மிதிச்சாங்க, அர்ரிஜாலு கவ்வாமுன் அலன் நிசா. தாய்மார்களை, இது விளக்கம் சொல்ல நேரம் இல்லை, சுருக்கமா உங்களுக்கு சொல்லி முடிக்கிறேன். உங்க பிள்ளைகளும் நீங்களும் காதுக்கு கேட்டு கேட்டு இந்த இந்தியாவுடைய திரைப்படங்களும் நாடகங்களும் உங்களுக்கு சொல்லி தந்த தத்துவம் என்ன தெரியுமா? சமத்துவம், சமத்துவம், சமத்துவம். ஆம்பளைய மதிக்காத, இது நஞ்சு. இதை ஊத்தினா உங்க முன்னாடி உங்க குழந்தை கண்ணீரோட வருவா. உம்மா அவனோட எனக்கு வாழ இயலாது. நீங்க அழுவீங்க, ஏம்மா வாழ்க்கையெல்லாம் பெருமேமா, நீங்க துடிப்பீங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நீங்க துடிப்பீங்க, அந்த மாதிரி வந்துரும். அதனால இன்னொரு ஏழு நிமிஷம் தான் இருக்குது. அதனால இதை இப்படி பக்கத்தில் வச்சுட்டு போதை பொருள் வரணும். உண்மையாக சொல்கிறேன், அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மிக பெரும் நஞ்சு. தாய்மார்கள் இப்ப முடிவெடுங்க. இந்த அநியாயமான டிவியை நீங்க பார்க்கிறதா இல்லையா? இந்த படத்தையும் கூத்தையும் பார்க்க போறீங்களா இல்லையா? ஒவ்வொரு யுவதிகளும் மாப்பிள்ளைய மதிக்காத யுவதிகளா மாறுறா. அதெல்லாம் பார்த்த உடனே தெரியாது. சைக்காலஜில சொல்லுவாங்க, காதுல ஊதி ஊதி. இப்ப எங்கேயாவது தூசணம் பேசுற ஒரு ஏரியாவுல உங்க குழந்தைய கொண்டு போய் விடுங்க பத்து நாளைக்கு. கொழும்புல இருக்குது சில ஏரியா, வாப்பான்னு தொடங்கி உம்மான்னு முடிப்பான், அன்பா இல்ல தூசணமா முடிப்பான். பத்து நாளைக்கு விட்டா போதும், அவனை அதை மாதிரி பேசிடுவான். விளங்குதா? இதுதான் நடக்குது.